Vethas Ragam ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம் இன்றைய பதிவில் காண இருப்பது அறுபடை வீடு திருப்புகழ். முதல் படை வீடு திருப்பரங்குன்றம். சந்ததம் பந்தத் தொடராலே சஞ்சலம் துஞ்சித் திரியாதே கந்தன் என்றென்று துணை நாளும் கண்டு கொண்டன்புற் றெடுவேனோ தந்தியின் கொம்பை புணர்வோனே சங்கரன் பங்கிற் சிவபாலா செந்திலங் கண்டிக் கதிர்வேலா தென்பரங்குன்றிற் பெருமாளே. இரண்டாம் படை வீடு திருச்செந்தூர். விரல்மா றணைந்து மலர்வாழி சிந்த மிகவானி லிந்து வெயில்காய மிதவாடை வந்து தழல்போல ஒன்ற வினைமாதர் தந்தம் வசைகூற குரவாணர் குன்றில் உறைபேதை குண்ட கொடித்தான துன்பம் மயில்தீர குளிர்மாலை யின்கண் அணிமாலை தந்து குறைதீர வந்து குறுகாயோ. மறிமான் உகந்து இறையோன் மகிழ்ந்து வழிபாடு தந்த மதியாளா மலைமாவு சிந்த அலைவேலை அஞ்ச வடிவே லெறிந்த அதிதீரா அரிவாள் அரிந்து இருதாள் இறைஞ்சு அடியார் இடைஞ்சல் களைவோனே அழகான செம்பொன் மயில்மேல் அமர்ந்து அலைவா யுகந்த பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மூன்றாம் படை வீடு பழனி. அவனிதனிலே பிறந்து மதலையெனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளைஞனாய் அருமழலையே மிகுந்து குதலை மொழியே புகன்று அதிவிதமதாய் வளர்ந்து பதினாறாய் சிவகலைகள் ஆகமங்கள் மிகவுமறை ஓதும் அன்பர் திருவடிகளே நினைந்து துதியாமல் தெரிவுயிர்கள் ஆசை மிஞ்சி வெகுகவலையா யுழன்று திரியுமடி யேனையுன்றன் அடிசேராய். மவுன உப தேச சம்பு மதியருகு வேணி தும்பை மணிமுடியின் மீதணிந்த மகதேவர் மனமகிழவே அணைந்து ஒருபுறம தாக வந்த மலைமகள் குமாரதுங்க வடிவேலா. பவனி வரவே யுகந்து மயில் மிசையே திகழ்ந்து படையதிரவே நடந்த கழல்வீரா பரமபத மாய செந்தில் முருகன் எனவே உகந்து பழனி மலைமேல் அமர்ந்த பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நான்காம் படை வீடு சுவாமிமலை. சரண கமலாலயத்தை அரை நிமிஷ நேரமட்டில் தவமுறை தியானம் வைக்க அறியாத ஷடகஷட மூடமட்டி பவவினையிலே சனித்த தமியன் மிடியால் மயக்க முறுவேனோ. கருணை புரியா திருப்ப தென்குரை வேலை செப்பு கைலைமலை நாதர் பெற்ற குமரோனே கனகபுய மீதிரத்ன மணியணி பொன்மாலை செச்சை கமழுமண மார்க்கடப்ப மணிவோனே தருணமிதையா மிகுத்த கனமதுர நீள்சௌக்கிய சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வு தகைமை சிவ ஞான முக்தி பரகதியும் நீ கொடுத்து உதவி புரிய வேணும் நீத்த வடிவேலா. அருணதல பாதபத்ம மதுநிதமுமே துதிக்க அரிய தமிழ் தானளித்த மயில்வீரா அதிசயம் அநேகமுற்ற பழனிமலை மீது உதித்த அழக திருவேரகத்தின் முருகோனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஐந்தாம் படைவீடு திருத்தணிகை. நினைத்த தத்தனையிற் தவறாமல் நிலைத்த புத்திதனைப் பிரியாமல் கனத்த தத்துவமுற் றழியாமற் கதித்த நித்தியசித் தருள்வாயே. மனித்த பத்தர்தமக் கெளியோனே மதித்த முத்தமிழிற் பெரியோனே செனித்த புத்திரரிற் சிறியோனே திருத்தணிப் பதியிற் பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஆறாம் படைவீடு பழமுதிர்ச்சோலை. அகரமும் ஆகி அதிபனும் ஆகி அதிகமும் ஆகி அகமாகி அயனென வாகி அரியன வாகி அரணென வாகி அவர்மேலாய் இகரமும் ஆகி எவைகளும் ஆகி இனிமையும் ஆகி வருவோனே இருநில மீதில் எளியேனும் வாழ எனதுமுன் ஓடி வரவேணும். மகபதி யாகி மருவும லாரி மகிழ்களி கூரும் வடிவோனே வனமுறை வேடன் அருளிய பூஜை மகிழ்கதிர்காமம் உடையோனே. செககெனச் சேகு தகு திமித் தோதி திமியென ஆடு மயிலோனே திருமலை வான பழமுதிர்ச்சோலை மலைமிசை மேவு பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மீண்டும் சிறப்பான ஒரு பதிவில் உங்களை சந்திக்கின்றோம். நன்றி.